தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி என்னைக்கு பார்த்தேன்னா, மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், மகரத்தில் சூரிய சுக்கிரன் செவ்வாய், கும்பத்தில் சூரியன் புதன் சனி, மீனத்தில் ராகு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மார்ச் பதினாலாம் தேதி அன்னைக்கு கும்பராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த ஏற்க அந்த இடத்துல மீனராசியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு மற்றும் புதன் ஆகிய கிரகங்களோடு இணைகிறாரு. மார்ச் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பகவானோடு இணைகிறாரு. சனி பகவான் மற்றும் சுக்கிரனோடு இணைகிறாரு. மார்ச் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு நீச்சஸ்தானத்தில் மீனராசியில் இருக்கிற புதன் பகவான் மேஷ ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. சனி பார்வையில், சனியின் மூன்றாம் பார்வையில் வந்து குருவோடு இணைகிறாரு. மார்ச் முப்பதாம் தேதி அன்னைக்கு கும்பராசியிலிருந்து சுக்கிரன் மீனராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சஸ்தானத்தை அடைகிறார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம். இந்த இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷ நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தேன்னா, மார்ச் பத்தாம் தேதி மாசி அமாவாசை, மார்ச் பதினாலு கார்த்திகை விரதம் காரடையான் நோன்பு, மார்ச் இருபத்தி நாலு காம தக தகனம் ஹோலிகா பண்டிகை, மார்ச் இருபத்தைந்து பங்குனி உத்திரம் முருகன் வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த மாதத்திற்குண்டான பலாபலன்கள், உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை இனிவரும் நேரத்தில் பார்ப்போம். நம்ம வீடியோஸை பார்த்துட்டு இருக்கிற சேனல் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள், ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கேள். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் அந்த பெல் பட்டனை ஒழுங்காக கிளிக் பண்ணலை. இதனால் எங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டால், எங்களுடைய வீடியோஸ் வந்து வந்து உங்களுக்கு அடையிறதுக்கு டிலே ஆகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவர்கள் அந்த பெல் பட்டனை ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் அந்த பெல் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு டவுன் ஏரோ இருக்கும், அதை கிளிக் பண்ணேன்னா கீழே வந்து ஆல் நன்னுன்னு இருக்கும். அதில் ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிட்டேன்னா நாம் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு நேரடியாக கிடைக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் நம்ம சேனலில் கோயில்களும் பரிகாரங்களும் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் புதுசாக கோயில்களுக்கு சென்று அந்த கோயில்களுக்கு உண்டான மகிமைகளை தெரிந்து கொண்டு அந்த கோயில்களில் செய்யக்கூடிய பரிகாரங்களின் கிரமத்தை தெரிந்து கொண்டு அதை நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்வதில் பெருமை கொள்கிறோம். அந்த வகையில் உங்கள் ஊரில் ஏதாவது கோயில் இருந்ததுன்னா கூட, அதாவது பழமையான கோயில், ஆயிரம் வருஷம், ஐநூறு வருஷம், எட்நூறு வருஷம், இரநூறு வருஷத்துக்கு மேலே, நூறு வருஷத்துக்கு மேலே எந்த கோயில் இருந்தாலும் அதனுடைய தகவல் தகவல்களை அடியனுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய ரொட்டேஷன் பேசிஸில் நாங்கள் நிறைய கோயில்களுக்கு போயின்னு இருக்கோம். அந்த மாதிரி உங்கள் ஊர் கோயிலுக்கும் வந்து உங்களுடைய ஊரின் மகிமையை தெரிந்து கொண்டு அந்த கோயில்களுடைய வரலாற்றை மக்களிடம் எடுத்துரைப்பதற்கு முயன்று கொண்டிருக்கின்றோம். அதற்கு உங்களுடைய உதவியை நாடுகின்றோம். முடிந்தவர்கள் உதவி செய்யலாம். கும்பராசி கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் உச்சபலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கறதுக்காக செலவுகளை ஏற்படுத்திட்டு இருந்தார். தொழில் ரீதியான முயற்சிகளுக்காக செலவுகளை ஏற்படுத்திட்டு இருந்தார். ஆனால் எல்லாமே செலவுகள் தான். அதனால் ரிட்டர்ன்ஸ் ஏதாவது வந்துதான்னு கேட்டால் எதுவும் வந்திருக்காது. இந்த மாத பிற்பகுதியில் மார்ச் பதினஞ்சாம் தேதி உங்கள் ராசிக்குள்ளே வராரு. மாத முற்பகுதி வரை பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசியில் சனி சூரியன் சேர்க்கை கணவன் மனைவி உறவில் பிரிவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் ஒரு பிளவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நண்பர்களுக்குள் பிளவை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை இருக்குது. ஸோ அதனால் இன்னி இந்த மாதத்தில் நீங்கள் யார் கூட பழகினாலும் அவர்களை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால யார் மேலேயும் அன்பு பாராட்டாதீர்கள். முடிஞ்ச வரைக்கும் அவங்கக்கிட்ட விட்டேத்தியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதத்தில் கும்பராசியில் பிறந்தவாளுக்கு உண்டான சாதகமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறாம் தேதி ஆறாம் தேதி இரவு எட்டு மணி வரை. அதன் பிறகு எட்டாம் தேதி ராத்திரி ஒம்பது மணிலேருந்து ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு நல்ல சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்தும். ஆனால் மனக்குழப்பத்தை தரக்கூடிய சந் சந்திராஷ்டம நாட்கள் மார்ச் இருபத்தி நாலாம் தேதி மத்தியானம் ரெண்டு மணி இருபது நிமிஷத்துலேருந்து மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டு மணி ஐம்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் வெளியில் போகும்பொழுது செய்யக்கூடிய ஏதாவது ஒரு பரிகாரத்தை பண்ணினா நல்லதாக இருக்குமே அப்படின்னு நினச்சேன்னா ரெண்டு விஷயம் பண்ணுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒன்று, உங்கள் ஆற்றுக்குள்ளேருந்து ஒரு வெள்ளைக்கட்டியோ சர்க்கரையோ எடுத்துக்கோங்க. அது உங்கள் வீட்டு வாசலில் அப்படியே கொஞ்சோண்டு போட்டுட்டு போங்க. எறும்புகளும் மற்ற பூச்சிகளும் சாப்பிடட்டும். ரெண்டாவது, நீங்கள் வெளியில் போகும்பொழுது ஏதாவது ஒரு பழைய கீ இருக்குல்ல, பழைய சாவி, அதாவது பூட்டு தொலைஞ்சு போயிருக்கும், பூட்டு உடஞ்சி போயிருக்கும், அந்த சாவி மட்டும் இருக்கும், பித்தளை சாவி. அந்த பித்தளை சாவி எடுத்து உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க, இல்லை பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. அல்லது இரும்பில் சாவி இருந்தால் இன்னும் விசேஷம். இரும்பு பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு வட்ட வடிவில் இரும்பு இருந்தாலும் சரி, இல்லாட்டி இந்த குதிரையுடைய லாடம் கட்டி லாடம் அடித்த லாடம் இருக்கும், கழட்டின லாடம், அந்த லாடத்தை எடுத்து வச்சுருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு இரும்பு பொருளை உங்கள் பேக்கெட்டில் வச்சுட்டு போங்க. உங்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். உங்களுக்கு மனோ தைரியம் அதிகரிக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதத்தில் இந்த கும்பராசியில் பிறந்தவாளுக்கு எடுத்த காரியத்தில் தடைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாத முற்பகுதியில் உறவுகளுக்குள் மன வருத்தம், சண்டை சச்சரவு போன்ற விஷயங்கள். மாத பிற்பகுதியில் உறவுகளால் ஏற்பட்ட வழக்குகளில் சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த மாதம் முழுவதுமே உறவுகள் மூலமாக உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால யாரு கூடயும் உங்களால் நிம்மதியாக பழக முடியாது. இவன் என்ன ஏமாத்திடுவானோ, இவன் என்ன கீழே தள்ளிடுவானோ, இவன் என்ன குழி தோண்டிடுவானோ, இப்படியே தான் சிந்தனை இருக்கும். தவறான எண்ண ஓட்டங்கள், அதாவது ஓவர் தைரியத்தினால, குருட்டு தைரியத்தில் சில முடிவுகள் எடுப்பீங்க. இதெல்லாமே உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. தந்தை வழியில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் அவர் மேலேயும் உங்களுக்கு சந்தேகம், தம்பிக்கு சப்போர்ட் பண்ணுறாரோ இல்லை அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரோ அப்படின்ட்டு. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் யாரையும் சந்தேகப்படாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு தடுமாற்றம் நிறைந்த மாதமாக இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நிதானமாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் மனசையும் உடம்பையும் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு அவுட் ஸ்டேஷன், மலை வாசஸ்தலங்களுக்கு சென்று வாருங்கள். அல்லது மலை மீது மலை மீது இருக்கும் பெருமாளையோ முருகனையோ வழிபட்டு வாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா மலை மீது ஏதாவது ஒரு கரடு மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பத்தடி நூறு அடிக்கு ஹைட் இருக்கக்கூடிய ஒரு மலையில் போய் உக்காந்துட்டு அங்கே உக்காந்துட்டு தியானம் பண்ணுங்க. தினமும் ஒரு மணி நேரமாவது தியானம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு பல சிக்கல்கள் தீரும். ஆரோக்கிய சங்கடங்களிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புகள் இல்லாமல், ஏன்னா செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ளே வந்து நாலாம் இடத்தை பார்க்க போகிறாரு, ஆரோக்கிய சங்கடம் ஏற்படும். நீண்ட நாட்களாக பூமி விற்காமல் இருக்குது, நிலம் விற்காமல் இருக்குங்கிறவாளுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு அப்புறம், அதாவது மார்ச் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே இருபத் ஏப்ரல் இருபத்தஞ்சுக்குள்ளார வீடு விற்கிறதுக்கு, நிலம் விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுவும் சிக்கல் தான். அதனால் சிக்கல் வராமல் பேச்சுவார்த்தையின் மூலமாக விற்கிறது நல்லது. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான பரிகாரம் என்னென்னா, மலை மீது இருக்கும் பெருமாளையோ சிவனையோ முருகனையோ வழிபடுங்கள். உங்களுக்கு மன அமைதி ஏற்படுறதுக்கு அந்த தெய்வங்கள் உங்களுக்கு துணை இருக்கும். உங்கள் ராசிக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்துட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தோடு இது ஒத்துப்போகணும். ஜனனகால ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா இப்போ இந்த பலன்கள் சாதகமான பலன்கள் வீரியமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பாதகமான பலன்கள் வீரியமாக நடக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகம் கொஞ்சம் வீக்காக இருந்ததுன்னா, அதாவது சுக்கிரன் குரு ஆகிய கிரகங்கள் மறைவு ஸ்தானங்கள் இருந்தால் சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனிப்பட்ட ஜாதகங்களை பலன்களை ஆராய்ந்து தெரிந்து கொள்வது நல்லது. அனைத்து ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜாதகத்திற்கேற்ற பலன்கள் நன்மைகளாக நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.